ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. இன்றைக்கி பாதாம் கீர் ஒரு ஃபங்க்ஷனில் பாதாம் கீர் கூலிங்காக எப்படி செய்யலான்றது ரொம்ப சிம்பிளான டைமில் உங்களுக்கு ஈஸியாக சொல்லித்தரேன். முன்னாடி பால் ரொம்ப கூலிங்காக இருந்தால் தண்ணியில் கொஞ்சம் நேரம் போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உடச்சி மொத்தமாக ஊற்றிக்கிங்க. பால் நல்லா காசணும். காய்ச்சிட்டு, அதாவது காய்ச்சிற அந்த பாத்திரம் ரொம்ப முக்கியம். அது என்ன பொருளாக இருக்கக்கூடாது, தேவையான பொருள் மஞ்சத்தூள் இந்த மாதிரிலாம் அதில் சேர்க்காம நீங்கள் நல்லா பார்த்து பாலை காய்ச்சி எடுத்துக்கிங்க. இப்போது அந்த பால் கூட பாதாம் ட்ரிங்க் மில்க், அதாவது பாதாம் பவுடர் சொல்லுவோம் இல்லையா, இதை தான் நம்ம சேர்க்குறோம். கண்டிப்பாக இதை சேர்த்தா தான் அந்த ஃப்ளேவர் கிடைக்கும், அந்த கலர் கிடைக்கும், அந்த ருசி கிடைக்கும். வேறு எதுவுமே ஒரு விஷயமே கிடையாது. இதில் பால் நம்ம எடுத்துக்கிறோம், பால் நல்லா காய்ச்சிக்கிறோம். அது கூட நமக்கு இங்கே 4 பாக்கெட், இது பாக்கெட் கணக்கு தான் வரும். இங்கே 10 லிட்டர் பால், இதுக்கு 4 பாக்கெட்டு சேர்த்துக்கிட்டேன். அந்த பவுட்ரு கொட்டும் போதே பாருங்களேன், அது நல்ல ஒரு கலர், எவ்வளோ சூப்பர் கலர் கிடைக்கிது. அது இல்லாமல் அந்த பாதாம் நம்ம குடிக்கிற அந்த வாசனை, அந்த ஃப்ளேவர் இதிலே கிடைச்சிரும். ஒரு மண்டப ஃபங்க்ஷனில் நம்ம சமையல் செய்கிறதுக்கு முன்னாடி பாலை நல்லா காய்ச்சி இந்த பாதாம் பவுடரை சேர்த்து கலக்கி ஆற வச்சிடணும். பால் நல்லா ஆறணும். ஏன்னா ஐஸ் கட்டி சேர்த்து நம்ம கூலிங் ஏற்றணும். சூடாக வச்சா நமக்கு கூலிங் சீக்கிரம் ஏறாது. அதனால் முன்னாடியே காய்ச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு பெரிய வட்டா எடுத்து ஐஸ் கட்டி, அதாவது அந்த ஐஸ் பாரும் முன்னாடியே வாங்கிட்டு வர சொல்லிடணும். அதை வாங்கிட்டு வந்து நல்லா உடைச்சி இந்த வட்டாக்கு அடியில் கீழே அப்படியே வச்சுட்டு, அதுக்கப்புறம் அந்த பால் காய்ச்சின அந்த வட்டாவை இந்த ஐஸ் கட்டி மேலே வச்சு மீதி இருக்கிற ஐஸ் கட்டியெல்லாம் சைடில் நம்ம வச்சு விட்டால் நல்லா கூலிங் ஆகும். எந்த அளவுக்கு கூலிங்காக நம்ம இந்த பாதாம் கீர் சாப்பிட்றோமோ அந்த அளவுக்கு நல்லா நமக்கு சாப்பிட இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஏன் இந்த வட்டா காமிக்கணும், ஐஸ் கட்டி காமிக்கணும், ஏன் இதெல்லாம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன்னா, அதாவது இந்த பால் பாதாம் கீரும் செய்கிறது பெரிய விஷயம் கிடையாது. இந்த ஃபிசிக்கலான ஒர்க்கு, அதாவது பாலை முன்னாடியே காய்ச்சி ஆற வைக்கணும், முன்னாடியே ஐஸ் கட்டி வர சொல்லி உடைச்சி நம்ம இந்த கூலிங்கி ஏற்றி, நிறைய பேர் நினச்சிக்கிறாங்க இந்த ஐஸ் கட்டியை உடச்சி பாலில் போட்டுடுவாங்க, அப்படி சில்லுன்னு கொடுப்பாங்கன்னு. அப்படி கிடையவே கிடையாது. இப்படி தான் செய்கிறோம். இப்படி செய்யும் போது தான் உங்களுக்கு அந்த ரொம்ப சில்னஸாகவும் சாப்பிட நமக்கு நல்ல ருசியாகவும் இருக்கும். அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், நம்ம 10 லிட்டர் பால் எடுத்துட்டோம். அந்த பாலை அப்படியே ஊற்றி காய்ச்சக்கூடாது. கூட ஒரு 3 லிட்டர் 4 லிட்டர் தண்ணி சேர்த்துக்கணும். அப்போ தான் நமக்கு ரொம்ப டிக்காக இல்லாமல் அந்த கொதிக்கும் போது சீக்கிரமாக அடி பிடிக்காமல் நமக்கு பால் கொதித்து சூப்பராக கிடைக்கும். கண்டிப்பாக கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்துக்குங்க. இதை விட ரொம்ப முக்கியம், அந்த பால் காய்ச்சும் போது கூடே இருந்து கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். பால் தானே கொதிக்கும். நம்ம வேலையை பார்த்தீங்கன்னா அடியில் அப்படியே அந்த கூழ்மம் தன்மை மாதிரி இருந்து அடி பிடிச்சி பாலே உங்களுக்கு கெட்டு போயிடும். சரிங்களா? நம்ம செய்கிற ஒவ்வொரு ஃபிசிக்கலான வேலை தான் முக்கியம். சமையலுக்கு அளவும் செய்முறையும் ஒரே மாதிரி தான். ஆனால் நம்ம செய்கிற பக்குவம் பதம் வேலைகள்னால் மட்டும்தான் ஒரு முழுமையான சமையல் வேலையை உருவாக்க முடியும். அதை தான் என் வீடியோ கண்டுட்டா உங்களுக்கு நான் சொல்ல வருகிறேன். இப்போது நல்லா அந்த ஐஸ் கட்டில் வச்சுட்டு நாங்கள் வெயிலுக்கு தண்ணி பாட்டில் வந்துச்சு, அதையும் தூக்கி அந்த ஐஸ் கட்டில் போட்டுட்டோம். இப்போது இது கூட மில்க் மேட்டின், இந்த மில்க் மேட் டின் எல்லா ஸ்வீட்லேயும் சேர்த்துங்க. நல்ல ஒரு ஸ்வீட் பக்குவத்தை நமக்கு அதிகப்படுத்தி கொடுக்கும். இப்போது இங்கே நான் 2 டின்னு சேர்த்துக்கிட்டேன். 2 டின்னு சேர்த்துட்டு இது கூட சர்க்கரை 1 லிட்டர் பாலுக்கு அரை கிலோ சர்க்கரை சேர்த்தா நார்மலாக குடிக்க நல்லாயிருக்கும். ஆனால் நமக்கு கொஞ்சம் தித்திப்பு அதிகமாக இருந்தால் தான் நமக்கு அந்த சாப்பிட்ற சுவை வந்து நல்லா சூப்பராக இருக்கும். ஏன்னா நமக்கு ஒரு டீ கப் அளவு தான் கொடுப்பாங்க. அதனால் 1 கிலோவுக்கு 3/4 கிலோ சர்க்கரை சேர்த்துட்டேன். இப்போது சாரா பருப்பு, இந்த சாரா பருப்பு சேர்த்தாதான் பாதாம் கீருன்றதுக்கே ஒரு அர்த்தத்தை கொடுக்கும். அதனால் ஊற வச்சு சேர்த்துக்குங்க, இல்லை பாலை காய்ச்சிட்டு முன்னாடியே பால் கூட சேர்த்துருங்க. இப்போது பாதாம் பிஸ்தா, இந்த பாதாம் பிஸ்தாவை மிக்சியில் அரைச்சி கூட பவுடராக சேர்த்துக்கலாம். ஆனால் நம்ம கையால் பொடியாக வெட்டி சேர்த்தனா குடிக்கும் போது அந்த மென்று சாப்பிடும் போது நமக்கு ஒரு தனி சுவை இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த பாதாம் பிஸ்தாவில் கொஞ்சம் அரைச்சி சேர்த்துப்பேன். அதோடய ஃப்ளேவர் நமக்கு ரொம்ப அதிகமாக கிடைக்கும். இவ்வளோதாங்க பாதாம் கீர். ஆனால் ஃபங்க்ஷனில் குடிக்க வரவங்க ரொம்ப நல்லாயிருக்கு, இது எப்படி செய்கிறீங்க எப்படி செய்கிறீங்கன்னு கேட்குறீங்க. எப்படியும் செய்யலை, இப்படி தான் செய்கிறோம். அதோட பக்குவங்கள் தான் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். பாலை நின்று நிதானமாக காய்ச்சணும். அது கூட முன்னாடியே நம்ம ஆற வச்சு ஐஸ் கட்டி சேர்த்து கூலிங் அதிகமாக்கணும். தேவையான சர்க்கரை, தேவையான மில்க் மேட்டின், இது கூட பாதாம் பிஸ்தா, சாரா பருப்பு இதெல்லாம் சேர்த்தாலே நல்ல ஒரு தனி ருசி வரும். இதுதான் பாதாம் கீர். நீங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். என் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதை விட முக்கியம் ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி.